அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் நிறுவனம் நான்கு அற்புதமான பொருட்களை தயார் பண்ணி விற்பனை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டதன் நோக்கம், எங்களது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை முடிந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அன்னதான செலவுகளுக்கு நிதி திரட்ட தான் இந்த நிறுவனத்தை தொடங்கியிருக்கோம். இந்த நிறுவனத்தின் கீழ் நாங்கள் விற்பனை செய்யும் பொருட்களின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் சிறு தொகை ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் ஆதரவற்றோருக்கும் நாங்கள் செய்யும் உணவு தானத்திற்காக செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற முப்பதாம் தேதி வரை, ஜனவரி முப்பதாம் தேதி வரை நம்ம பொங்கல் குபேர ஸ்லோக ஆஃபர் அப்படின்னு ஒரு அற்புதமான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் என்னன்னா, நான்கு பொருட்கள் கொண்ட தொகுப்பை இந்த ஆஃபர்ல தரோம். ஆனந்த ஒளி அற்புதமான மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் ஒரு லிட்டர், ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் கால் கிலோ, வரலட்சுமி பூசு மஞ்சள் இருநூறு கிராம் மற்றும் ஆனந்த ஒளி அன்னசேவா சத்து மாவு ஊட்டச்சத்து மாவு கால் கிலோ. இந்த நான்கு பொருட்கள் கொண்ட தொகுப்பை நாம் தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நான்கு பொருட்கள் கொண்ட தொகுப்பை வாங்கும் குடும்பத்தாருடைய பெயர் பதிவு செய்யப்பட்டு வருகின்ற தை அமாவாசை அன்று அந்த குடும்பத்தாருக்காக மிக சிறப்பான குலதெய்வ பூஜை நடைபெறும். அந்த பூஜையின் போது அந்த குடும்பத்திற்கு ஏற்ற பிரத்யேகமான ஒரு குபேர ஸ்லோகம் பூஜையிலிருந்து எடுத்து அந்த குடும்பத்திற்கு வழங்கப்படும். அந்த குபேர ஸ்லோகத்தை எப்படி சொல்லணும், அந்த குபேர பூஜையை எப்படி செய்யணும்னு ஒவ்வொரு குடும்பத்துக்கும், இந்த பொங்கல் தொகுப்பு வாங்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பிரத்யேகமா சொல்லித்தர போறேன். தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. இந்த ஆஃபர் ஜனவரி முப்பதாம் தேதி வரை இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஜனவரி இருபத்தி ஒன்பதுக்குள்ளேயே நீங்க இந்த பொங்கல் தொகுப்புக்கு பதிவு செஞ்சுக்கோங்க. ஏற்கனவே பதிவு செய்த பல நூறு குடும்பங்களுக்குண்டான பதிவுகள் செய்யப்பட்டு அவர்களுக்கு பூஜைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டோம். இந்த நான்கு பொருட்கள் கொண்ட தொகுப்பை வாங்கும் குடும்பத்திற்கு தனிப்பட்ட முறையில் குபேர ஸ்லோகமும் குபேர பூஜை எப்படி செய்யணுங்கிற அந்த அற்புதமான வழிமுறையும் வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரப்படும். இந்த ஆஃபர் ஜனவரி முப்பதாம் தேதி வரை மட்டுமே. இந்த ஆஃபரை பயன்படுத்தி எங்களது அன்னதான திட்டத்திற்கு உதவ நீங்களும் முன்வாருங்கள். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரங்கள் மற்றும் தபால் மற்றும் பேக்கிங் செலவோட மொத்த தொகை சொல்லுகின்றேன். இந்த பொருட்களை வாங்கிட்டு உங்க குடும்பத்தாரின் பெயர், ராசி, நட்சத்திரம் வாட்ஸ்அப்ல சொல்லிடுங்க. பதிவு செய்து பூஜையில் வைத்து மந்திரமும் பூஜையும் சொல்லித்தரப்படும். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.